ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். ஸோ வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு தீபங்கள் ஏற்றுறது, விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு வருவீங்க. நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எந்த நேரத்தில் வந்து தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 5:30 மணிக்கு மேலே எப்போனாலும் நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றலாம். முக்கியமாக இந்த ஹோரை நேரத்தில் வந்து பண்ணிங்க அப்படின்னா குருவோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து பரிபூரணமாக கிடைக்கும். அதுவும் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சர்க்கோண கோலம் போட்டு 6 தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அதுவும் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வெற்றிலை தீபம் போடுறவங்க வந்து தாராளமாக போடலாம். ஹோரை நேரம் பண்ணுறது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானோட அருளை வந்து நம்மள்கிட்ட வந்து அதிகமாக ஈர்த்து கொண்டு வரும். அதனால தான் ஹோரை நேரத்தை வந்து நான் வந்து சொல்கிறேன். விரதம் இருக்கிறவங்க வந்து நீங்களும் அதே நேரத்தில் வந்து உங்களோட விரதங்களை வந்து முடித்து கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிருத்திகை இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். இல்லை முருகப்பெருமான் கோயில்களுக்கு போகிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் போகலாம். அப்புறமா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து தீபங்கள் ஏற்றுறது நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறமா என்ன நெய்வேத்தியங்கள் செய்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பான வகைகளாக இன்றைக்கி வந்து வைங்க. செவ்வரளி மலர்கள் கிடைத்தது அப்படின்னா அலங்காரம் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவப்பு நிற பழங்கள், மாதுளை பழம், செவ்வாழை பழம் இந்த மாதிரி கிடைச்சிது அப்படின்னா ரொம்பவும் சிறப்பு. முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. அதே மாதிரி சர்க்கரை பொங்கலோ, பால் பாயாசமோ, கேசரியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை வந்து வைங்க. அப்படி வைக்க முடியலை அப்படின்னா கற்கண்டு கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த சர்க்கோண தீபம் ஏற்றினதுக்கப்புறமா ஒரே ஒரு 6 ரூபாய் நாணயம் எடுத்து உங்களோட என்ன வேண்டுதல்கள் இருக்குதோ அதை வந்து முருகப்பெருமான்கிட்ட கேட்டுட்டு அந்த 6 ரூபாய் நாணயத்தை வந்து முருகப்பெருமானோட அந்த கால் பாதத்தில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்த முறை வந்து கோவிலுக்கு செல்லும்போதோ இல்லை உங்களோட பண பெட்டிலேயோ வந்து இந்த 6 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கோவில் உண்டியலில் போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அங்கேயும் கொண்டு போய் போடலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கோயில்களுக்கு போகிறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. சந்தனம், விபூதி, குங்குமம், பன்னீர், இளநீர் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானோட மனமும் அவரோட உடலும் வந்து எப்படி வந்து குளிர்ச்சி ஆகுதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் வந்து சிறப்பாக இருக்கும்.
தானம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி வந்து செய்யலாம். நிறைய பேர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை வந்து பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து குளிர் டைமாக இருக்கிறனால. அப்படி எனக்கு வந்து தானம் செய்கிற அளவுக்குலாம் நான் பெரிய வருமானம்லாம் என்கிட்ட கிடையாது, நான் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கொஞ்சமாக அரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து எறும்புகளுக்கு கூட சாப்பாடு வைக்கலாம். 10 பேர் சாப்பிட்டுட்டு போன ஒரு பலன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வந்து இந்த மாதிரி கூட தானங்கள் செய்யலாம். இதுவும் வந்து ஒரு வகை அன்னதானம் தான். வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செய்யலாம். அப்புறமா இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நாமத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு முறையோ இல்லை 6 முறையோ சொல்லிட்டு தூங்குங்க. இன்றைக்கி மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாது. தினமும் சொல்லிட்டு தூங்கும்போது கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளும் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு அதிசயமும் நம்மளுக்கு வந்து நிகழும். அது என்ன நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, முருகப்பெருமானோட காயத்ரி மந்திரம். நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் அதை வந்து காட்டுறேன். இந்த மந்திரம் தான். ஸோ வந்து இதை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து படித்து காட்டுறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். அதே மாதிரி அடுத்து ஒன்று இருக்குது, கார்த்திகேயாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு முறையோ இல்லை 6 முறையோ தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். இல்லை வந்து காலையில் எழுந்ததுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து சொல்லிவிட்டு உங்களோட வேலைகளை வந்து தொடங்கலாம். அன்றைய நாளும் வந்து உங்களுக்கு வந்து நிறைவாக இருக்கும். சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா மறுநாள் விடிகிற பொழுது நல்ல விடியலாக இருக்கும். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறது வந்து ரொம்பவும் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க காலையில் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு நைட்டு சொல்லிட்டு தூங்கணுன்னா நல்லா தூக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டு சொல்லலாம். உங்களோட விருப்பம் எப்படியோ அப்போ எப்படி வந்து நம்ம வந்து என்ன நாமத்தை சொல்லி முருகப்பெருமானை அழைத்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக நம்ம அப்பன் முருகன் ஓடோடி வருவார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.